ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷன் பச்சரிசியை வச்சு பிரியாணி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எப்படியோ ரேஷனில் போடுற பச்சரிசி கண்டிப்பாக வந்து நல்லா இருக்காது தான். பாருங்கள், இது கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது ரேஷனில் போடுறது. ஆனால் நான் கொஞ்சம் பெரக்கிட்டேன், க்ளீனாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. அது வந்து நல்லா சு ரெண்டு கப்பு அளவு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு அஞ்சு தண்ணி ஆறு தண்ணியில் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு ஊறுறதுக்கு முன்னே நல்லா சுத்தமாக ஒரு அஞ்சு தண்ணியில் நல்லா க்ளீனாக கழுவிடுங்க. ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன் கரெக்டாக. ரேஷன் அரிசியில் வந்து செய்யவே முடியாது. எல்லாருமே பாசுமதி அரிசிலேயே வந்து செய்ய முடியாது. சில பேர் பாசுமதி அரிசி வாங்காமல் அதில் வந்து சாப்பாட்டு அரிசியில் செய்வாங்க. ஆனால் வீட்டில் பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி தான் நீங்கள் தாராளமாக நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. ரேஷன் அரிசிலையும் சூப்பராக பிரியாணி செய்ய முடியுன்றது தான் இதோட விளக்கம். இதை வந்து நான் ஃபஸ்ட்டு நல்லா சுத்தமாக நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். அப்புறம் என்ன செய்யலான்னு பார்ப்போம். இந்த அரிசி வந்து எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தனியாக வடித்து பாருங்கள், அப்படியே வந்து குழையும். அப்படியே பொங்கல் வேணால் செய்யலாமே தவிர பிரியாணிலாம் செய்ய முடியாது. அதுதான் இப்போ இன்றைக்கி சேலஞ்சு. நான் செய்து நல்லா அழகாக உதிரியாக வந்து சூப்பராக செய்து காட்டுறது தான் இன்னி இன்றைக்கி வந்து சேலஞ்சாக எடுத்து நான் செய்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. அவ்வளோதாங்க. நல்லா வந்து தண்ணி வந்து இப்படி கண்ணாடி மாதிரி இருக்கணும். நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டேன். பாருங்கள், இது ரேஷன் பச்சரிசி தான், நல்லா பார்த்துக்குங்க. அவ்வளோதான். கரெக்டாக வந்து எப்பவும் போல் பாசுமதி அரிசி எப்படி நம்ம இருபது நிமிஷம் ஊற வைப்போமோ அதே மாதிரி நம்ம ஊற வச்சிடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து தேவையான அளவுலாம் இப்போ பார்த்துக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளி, அரை எலுமிச்சை பழம், அரை டீஸ்பூன் மஞ்சாத்தூள், அரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவு ரெட் சில்லி எடுத்திருக்கேன். இது வந்து பிரியாணி சாமான். உங்களுக்கு வீட்டில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் போட்டுங்க. பிரியாணி சாமான் எல்லாமே இல்லைனாலும் ஆப்ஷன் சொல்கிறேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணு மட்டும் இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லாவே வரும். அடுத்து நான் ஒரு முக்கால் கிலோ கறி எடுத்திருக்கேங்க. கறியை வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டால் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அரிசி நம்ம வாங்கலை இல்லைங்களா, அதுக்கு பதில் நம்ம வந்து அரை கிலோ அரிசி, அரை அரை கிலோ அரிசி இருக்கும் அந்த ரெண்டு கப்பு. அரை கிலோவுக்கு நம்ம அரிசிக்கு முக்கால் கிலோ கறி போட்டால் சூப்பராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ கறி வேணாலும் போட்டுக்கலாம், தாராளமாக நல்லாயிருக்கும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு வந்து பூண்டு வந்து ஒரு ரெண்டு பங்கு, இஞ்சி வந்து மூணு பங்குங்க. இந்த அளவில் எடுத்து உரித்து நல்லா நான் பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு நாலு டீ இந்த ஸ்பூனில் வந்து கரெக்டாக ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் வரும். நான் அவ்வளோத்தையும் போட்டுருவேன். பொதுவாகவே இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டு நல்லா போட்டோம்னா, நிறையவே போட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது இருக்கட்டும். அடுத்து தயிர் ஒரு எழுபத்தஞ்சி கிராம் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் கொஞ்சம், இது ரேஷன் பச்சரிசின்றதுனால நம்ம மாமூலாக போடுறது வந்து ஐம்பது கிராம் போட்டால் போதும் அரை கிலோக்கு. நான் வந்து எழுபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். அதுவும் நான் குக்கரில் செய்ய போகிறேன். பாருங்கள், குக்கர் வச்சாச்சு. நெய்யும் ஆயிலும் ரெண்டும் கலந்து தான் நான் போட போகிறேன். வெறும் ஆயில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஆயிலில் செஞ்சுக்கலாம். நான் நெய்யும் போட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டு கொஞ்சம் சூப்பராக இருக்கும்னு பார்க்குறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினாவும் மல்லியும் நான் கிள்ளி வச்சுருக்கேன். இன்னும் அலசலை. இதையை வந்து தனியாக லாஸ்ட்டாக தான் போட போகிறோம். இதுவும் இருக்கட்டும். புதினா மல்லி கொஞ்சம் தூக்கலாகவே எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒரு நூறு நூறு கிராம் ஆயில் ஊற்றிக்கணுங்க. நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நெய் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் ஊற்றிப்போம், போதும். நல்லா காயட்டும். அடுத்து இன்னொரு விஷயம், த சிக்கன் வந்து நல்லா வந்து சுத்தமாக கழுவிக்கோங்க. சுத்தமாக கழுவலனாலும் வந்து கவுச்சி நாற்றம் அடிக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் கோதுமை மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா போட்டு உறைஞ்சி கழுவிக்கோங்க. நான் மஞ்சத்தூள் வந்து அதில் போடுறதுனால இன்றைக்கி நான் நாலஞ்சு தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிட்டேன். க்ளீனாக இருக்குது. பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டுடலாம். ஏலக்காய் வந்து முழுசாக போடாமல் நீங்கள், நான் ரெண்டு ஏலக்காய் தான் எடுத்திருக்கேன். ஏலக்காவை முழுசாக போடாமல் நீங்கள் வந்து பிச்சு பிச்சு போட்டுங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். முழுசாக போட்டிங்கன்னா அந்த ஏலக்காய் அப்படியே இருக்கும். ரொம்பவும் கருக விட்றாதீங்க. கரம் மசாலா சோம்பு பார்த்தீங்கன்னாலுமே தெரிஞ்சிடும். லைட்டாக வந்து பொன்னிறமாக ஆனோடனே போட்டுருங்க, கருக விட்றாதீங்க. அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். அரை கிலோவுக்கு நூறு கிராம் போதும். ஆனால் நான் நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு போடுறேன். டேஸ்ட்டு அருமையாக வரும். ரேஷன் பச்சரிசின்றதுனால இந்த மாடலில் போடுறேன். ரெண்டு கைப்பிடி அளவு வெங்காயம் போட்டுங்க. கைப்பிடி அளவு தான் நான் கணக்கு. ஆனால் அளவுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் வரும். இதை வந்து நல்லா வந்து செவுக்க வதக்கிடலாம். நான் வதக்கினோடனே காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் வதக்கும் போதே இதுலேயே இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம வந்து மிளகாத்தூளை போட்டுருவோம், கார மிளகாத்தூளை. அப்போ தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெயில் போடும்போது நம்மளுக்கு பிரியாணி நல்லா கலராக இருக்கும். மஞ்சள் பொடி, மிளகு மிளகுத்தூள் இதையும் வந்து நம்ம வந்து எண்ணெயிலே போட்டுடலாம். போட்டுட்டு புதினா மல்லி ஒரு கொத்து போட்டுடலாம். நிறையவே போடுங்க. நான் இப்போ அடுத்து இது மாதிரி இன்னொரு ஷிஃப்ட்டு அடுத்து பிரியாணி ரெடி ஆனோன்னு போடுவேன். இப்போ இது வதங்கிருச்சு. இதை நல்லா அது ஓரம் தள்ளிட்டு இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இது ஒரு நல்லா ஒரு நாலரை டீஸ்பூன் இருக்குது, அவ்வளோத்தையும் போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் போட்டோன்னா மிளகாத்தூள் எவ்வளோ க கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கிங்க. பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும் அப்படியே. அடுத்து தக்காளியும் பச்சை மிளகாவையும் போட்டுடலாம். பச்சை மிளகா ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, அதனால தான் நான் அப்புறம் போடுறேன். அப்படியே முழுசாகவே இருந்தால் போதும் நம்மளுக்கு. இந்த கார மிளகாத்தூளும் இந்த மிளகு காரமும் போதும், அது அப்படியே முழுசாக இருக்கும். ஃப்ளேவர் வந்தால் போதும். இப்போ தக்காளி ஏன் அப்புறமா போடுறோன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடி பிடிக்காது. அந்த தக்காளி தண்ணியிலே நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடிட்டு வதங்கினோன்னா நான் காட்டுறேன். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றிட்டு லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். நான் வடிகட்டி ஊற்றிக்கிறேன். லெமன் ஜூஸும் அதிலே ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கிடும், வதங்கட்டும். நம்ம கறி இல்லைனாலும் குஸ்கா கூட இதே ஸ்டைலில் செய்யலாங்க. கறியே போடாமல் இந்த மசாலா எல்லாமே போட்டுட்டு கரெக்டான அளவு தண்ணி ஊற்றிட்டு குஸ்கா கூட செய்யலாம். ரேஷன் பச்சரிசியில் இன்னொரு நாளைக்கு நான் செய்து காட்டுறேன். இப்போ நல்லா வந்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். நான் நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். கறிக்கு சாப்பாடு அரிசிக்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்து இப்போ இது நல்லா வதக்கி விட்டுடலாம்.
நல்லா கிண்டி விட்டேங்க நான். கொஞ்ச நேரம் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு தண்ணி அளந்து வச்சுக்கலாம். நான் இந்த கப்பில் தான் அரிசி எடுத்தேங்க. ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கப்புக்கு நான் வந்து கரெக்டாக வந்து மூணு கப்பு அரிசி மூணு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். மாமூலாக பாஸ்மதி அரிசியாக இருந்தால் நம்ம வந்து ஒன்றுக்கு ரெண்டு விதத்தில் நம்ம வந்து அரை அரை கப்பு அதில் இருக்கும், மூன்று கப்பு ஊற்றுவோம். இன்றைக்கி அரை கப்பு தண்ணி தண்ணி கம்மி பண்ணி மூணு கப்பு ஊற்றுறோம். மூணு கப்பில் எப்படி உதிரி உதிரியாக வருதா பாருங்கள். இது நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இந்த தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு மூணு நிமிஷங்கிட்ட நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். அப்புறமா தண்ணி கொதித்த பிறகு நம்ம வந்து கொஞ்ச நேரம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்த பிறகு அரிசி போடுவோம். இப்போ வந்து தண்ணி அளந்து ஊற்றிடலாம். நான் ஆல்ரெடி அளந்துட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா, அதனால் நான் அளந்து உங்கள் கண் முன்னாடியே ஊற்றுறேன். ஒன்று, ரெண்டு, பாருங்கள் கரெக்டாக மூணு கப்பு அளந்துருக்கேன் பார்த்தீங்களா. மூணு கப்பு தண்ணி. குக்கர் ரொம்ப சின்னதாக இருக்குது, குழஞ்சிரோன்னு பயப்படாதீங்க. பாருங்கள் குழையாமல். சரி, நான் இது வந்து சின்னதாக வந்து மூணு மூணு லிட்டர் குக்கர் தான் நினைக்கிறேன். மூணு லிட்டரா ரெண்டு லிட்டரா தெரில. உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். மொத்தம் நான் வந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். கறி வந்து முக்கால் கிலோ இல்லைங்களா, அப்போ நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட சாப்பாடு வந்து ஒரு ஒரு கிலோ ரைஸ் கிட்ட வந்துடும் நம்மளுக்கு கணக்கு, கறியோடு சேர்த்து வெயிட்டுக்கு சொல்கிறேன். இப்போ இது வந்து லைட்டாக வந்து மேலே குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஃபுல்லாக மூட வேணாம், சும்மா மேலக்கா மெப்பமாக வச்சா போதும். நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ வந்து அரிசியை போட்டுடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு வடியில் வந்து அரிசியை நல்லா வடிகட்டிக்குங்க. அரிசி போட்டாச்சு. இப்போ லைட்டாக வந்து அப்படியே இருக்கட்டும். கறி அடியிலையும் அரிசி மேலேயும் இருக்கட்டும். பாருங்கள், அந்த அரிசி ரேஷன் அரிசின்றதுனால மிதக்குது. இப்போதைக்கு கரண்டி போடாதீங்க. நான் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே லைட்டாக கொதிக்கிட்டோம்.
அப்படியே லேசாக வந்தால் அப்படியே வந்து லைட்டாக தண்ணி அடியில் போகிற மாதிரி, ரொம்ப போட்டு கிண்டாதீங்க. தண்ணியை வந்து இருக்கிற தண்ணியை வந்து நம்ம வந்து அப்படியே அடியில் தள்ளி விடணும். இப்படி இப்படி நிமித்தினோம்னா மொத்த தண்ணியும் அடியில் போகும். அவ்வளோதான். அந்த செறி ஊட்டப்பட்ட அரிசி பாருங்கள் மிதக்குது பார்த்தீங்களா? கொதிக்கட்டும். இது ரேஷன் அரிசின்றதுனால நம்ம வந்து ஓப்பன்லேயே வச்சு நான் வந்து கொதிக்க விட்றேன். குக்கர் க்ளோஸ் பண்ண தேவையில்லை. நல்லா வந்து டம் எந்த நேரம் டம் போடலாம், எப்போ க்ளோஸ் பண்ணலான்னு நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து இதை மட்டும் பண்ணணும். தண்ணி அடியில் போகிற மாதிரி அப்படியே லைட்டாக வந்து இப்படி கிண்டி விடணும். இதை மட்டும் வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா பண்ணிட்டோம்னா உடையாமல் இருக்கும். சாப்பாடு நல்லா வந்து சூப்பராக வரும், உதிரி உதிரியாக. இன்னும் இன்னும் மூணாவது ஷிஃப்ட்டு பண்ணும்போது நம்ம டம் போகிற ஸ்டேஜ் வந்துடும் பாருங்கள். இவ்வளோ தான். இது ரொம்ப வந்து கஷ்டம் கிடையாது, பக்குவமாக செய்கிற விதம்தான். நான் எப்படி செய்கிறேனோ அதே பிரகாரம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டம் போடுற ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு முன்னே நம்ம வந்து இந்த பக்கம் ஒரு பழைய வேஸ்ட்டு தவாங்க. இப்போ நான் இது டம் போடுறதுக்குன்னே நான் ஒதுக்கிட்டேன். நான் இந்த வேஸ்ட்டு தவாவை வந்து இங்கே வச்சு சூடு பண்ணிக்கலாம். இது வெறும் டம் போடுறதுக்கு தான், அதுக்குன்னே நான் ஒதுக்கிட்டேன். கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஹீட் ஆகிட்டுருக்கட்டும். வேஸ்ட்டு தவாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வேஸ்ட் தோசை சரியாக வரல, தூர போட்டுடணுன்ற ஒரு ஸ்டே சூழ்நிலை வந்துச்சுன்னா நீங்கள் அந்த தவா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டம் போடுறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூணாவது ஷிஃப்ட்டு வந்துருச்சு. நம்ம வந்து அதே மாதிரி தண்ணி வந்து அடியில் வந்து தள்ளி விட்டுடலாம். பாருங்கள், மொத்த தண்ணி அடியில் போயிடும். அவ்வளோதான். கறி மேலே வந்துருச்சு பாருங்கள் அப்படியே. இப்போ வந்து குக்கர் வந்து மூடி போட்டு மூடிடலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஸ்லோ பண்ணி வச்சுருவோம். கரெக்டாக ரெண்டே நிமிஷம் கழித்து அந்த தவாவில் தூக்கி நம்ம மேலே வச்சிடலாம். சாரி, இந்த புதினா அப்போ போட மறந்துட்டேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணி மறுபடியும் புதினாவை போடுறேன். புதினா வந்து மேலே வந்து ஒரு லேயர் போடணுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை நான் மறந்துட்டேன். அப்படியே போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி ரெண்டு நிமிஷம் விட்டுடலாம். ஸ்லோவில் க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. தவா வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து குக்கரை ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. குக்கரை தூக்கி இது மேலே வச்சிடலாம். அவ்வளோதான், இது மேலே வச்சாச்சு.
இது மேலே வச்சாச்சு. இப்போ வந்து சிம்மிலே தான் இருக்குது. கரெக்டாக இதுலேருந்து இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ வந்து ஏர் லைட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம தவாக்கு மேலே தான் வச்சுக்கிறோம். ஏர் உள்ளே இருக்குது. ஏர் ஃபுல்லாக இறங்கினோன்னு நம்ம திறப்போம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஏர் போயிடுச்சா பார்ப்போம். ஃபுல்லாக போயிடுச்சுங்க. திறந்துடலாம். பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு ரேஷன் அரிசியில். பாருங்கள், நான் தட்டில் வச்சு காட்டுறேன். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஆறினோன்னு சூப்பராக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. மேலே வந்து பார்க்கும்போது நீங்கள் பயந்துட்டுருப்பீங்க, அப்படியே ஒரு மாதிரி என்னடா இது இப்படி இருக்கேன்னு. பாருங்கள், நான் கிண்டிட்டு காட்டுறேன். அடியில் தண்ணியே இருக்காது. அடியில் இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச தண்ணி கூட நான் வந்து வீடியோக்காக உடனடியாக திறந்துட்டேன். நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் கழித்து கூட சாப்பிட போகும்போது நீங்கள் திறந்துக்கலாம், நல்லாவே இருக்கும். பாருங்கள், அடியில் பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், அடியில் வருங்க உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? ரேஷன் அரிசியில் இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு இல்லைங்களா? நான் வந்து தட்டில் போட்டு காட்டுறேன். ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்க, நம்ம வந்து செய்தோம்னா எப்படி வந்து ஏதாச்சும் டிஷ்ஷு செய்யும்போது ஒரு தக்காளி சோறு செஞ்சால் கூட அப்படியே குழ குழன்னு ரேஷன் பச்சரிசி வந்து அப்படியே குழஞ்சிரும். பாருங்கள், இனிமேல் அந்த அரிசி வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. பாருங்கள், நம்ம சாதா அரிசியில் கூட இப்படி வராது, பிரமாதமாக வந்திருக்கு. பாருங்க, நான் அடி வரலாம் எடுக்கிறேன். நான் உங்களுக்கு வந்து ஒரு அரிசி முழுசாக எடுத்து காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு அரிசி கூட வந்து உடையில நசுங்கினா குழையில கரெக்டான பக்குவம். இந்த மூணு கப்பு தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பக்குவத்தில் வந்துடும். அரிசி சாப்பாடு வந்து கையில் இருந்து உதிர்து கவனிச்சிங்களா? பாருங்கள், அப்படியே உதிர்து பார்த்தீங்களா? இதுலேருந்தே தெரியும். இப்போ கொதிக்க கொதிக்க சாப்பிடும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து பிச்சு பிச்சுன்னுங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா உதிரியாக வந்திருக்குங்க. கேமராவில் வந்து சரியாக தெரியல. கறியும் நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு சாப்பாடு சாப்பிட்டு பார்க்குறேன்.
பா, செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்குதுங்க. சூப்பராக இருக்குது இன்றைக்கி. பாசுமதி அரிசியில் செஞ்சால் கூட இவ்வளோ பிரமாதமாக வந்திருக்காது. டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. உங்களுக்காக செய்து காட்டணுன்றது தான் என்னுடைய ஆசை. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.